அன்பான மக்களே, நம்மளோட பசுபதி கிட்டேருந்து செம்ம அப்டேட் வந்திருக்குங்க. என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, விஜயும் பசுபதியும் ஃபைட் பண்ணாங்க இல்லையா? அப்போ வந்து விஜயும் பசுபதியும் வந்து எடுத்த போஸ்ட்டு சூப்பரில் நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. சண்டை போட்டாங்கல்ல இன்றைக்கி ரெண்டு பேருமே அழகான ஒரு சண்டை போட்டாங்க இல்லையா? அதை தான் வந்து நமக்கு பசுபதி வந்து போஸ்ட் பண்ணியிருக்காரு. நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு, சூப்பராக இருக்குது அப்படிங்கிறதான். இவங்க எப்பயுமே வந்து அதுதாங்க எனக்கு நான் சொல்லணும்னு நினைக்கிறது. பசுபதியும் சரி விஜயும் சரி எனக்கு ரொம்ப பிடிக்கும். எனக்கு பசுபதியே அவ்வளோ பிடிக்கும். ஏன் அப்படின்னா அவ்வளோ சண்டை போட்டாலும் அழகான ஒரு விஷயத்தை வந்து நமக்கு கொடுப்பாரு அப்படிங்கிறதுல எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது. சரிங்களா? அப்கமிங் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி தான் தோணுது. ஏன்னா கொடைக்கானல் போயிட்டாங்க, அப்கமிங்கில் வந்து பயங்கரமாக இருக்கும் அப்படின்றத நான் எதிர்பார்க்குறேன். நிச்சயமாக அதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. பார்ப்போம். சரிங்களா? சென்னையில் இப்போ தான் இது ஷூட் பண்ணியிருக்காங்க. காவேரியும் விஜயும் மீட் பண்ணுற சீன் நான் இங்கே சென்னையிலே வரும். ஆனால் இந்த காஸ்டியூமில் இப்போ தான் ஷூட் பண்ணியிருக்காங்க, இந்த மந்த்து தான் ஷூட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி இருக்குது. பார்ப்போம். சரிங்களா? ஆனால் பசுபதி சூப்பரில் நல்லா இருக்குது. எனக்கு பசுபதியை ரொம்ப பிடிச்சிருக்கு. விஜயை சொல்லவா வேணும், அவ்வளோ பிடிச்சிருக்கு அப்படிங்கிறதான். அடுத்தடுத்து நிறைய விஷயங்கள் அவங்கக்கிட்டேருந்து நம்ம எதிர்பார்க்குறோம். கண்டிப்பாக அதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. சரிங்களா? சூப்பருங்க. நிச்சயமாக வந்து மகாநதி சம்மந்தமாக வந்து நம்ம அப்டேட் அப்பப்போ கொடுத்துக்கிட்டே இருக்கோம். அதை பார்த்து கண்டிப்பாக வந்து என்ஜாய் பண்ணுங்கள். நம்ம சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணுங்கள் மக்களே. சரிங்களா?